அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப அருமையான ஐம்பது சென்ட் தென்னந்தோப்பை பார்த்துடலாங்க. இந்த தோப்பு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா வடசித்தூருக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு, தார் ரோட்லேருந்து ஐம்பது அடி பஞ்சாயத்து மண் தடத்தில் வரணுங்க. பஞ்சாயத்து தடம் முப்பது அடி பஞ்சாயத்து வழியில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. பிஏபி பாசன வசதி இந்த பூமிக்கு அவைலபிளாக இருக்குங்க. பஞ்சாயத்து தடம் கிட்டத்தட்ட நூறு டு நூற்றி பத்து அடி ரோடு ஃபேஸிங்கில் இந்த ஐம்பது சென்ட் கிடச்சிருக்குங்க. ஸோ ஐம்பது சென்ட்டுக்கு நூறு அடிங்கிறது நல்ல ரோடு ஃபேஸிங்கில் கிடை கிடைக்கிறது தான். இந்த தோப்புக்கு வயசு பார்த்திங்கன்னா இப்போ தான் காப்பு ஸ்டார்ட் ஆகுது. பத்து வயசு தென்னை மரங்க, காப்பு இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதுபோக இந்த லேண்டை பொறுத்தளவு ஈபியோ வாட்டர் சோர்ஸோ இங்கேருந்து நம்மளுக்கு கிடைக்காதுங்க. நம்ம என்ன பண்ணணும்னா வாங்கின பிறகு ஈபியும் வாட்டர் சோர்ஸும் ரெடி பண்ணிக்கணும். இவங்க ஒரு ஒன் இயருக்கு நம்மளுக்கு தண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்குள்ளே நாம் ரெடி பண்ணால் போதும். இந்த லேண்டோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஐம்பது லட்சம் ரூபா கேட்குறாங்க. கண்டிப்பாக இதுலேருந்து கம்மி பண்ணி பேசி கொடுக்கலாம். உடனடி கிரைம்னா கம்மி பண்ணி பேசி கொடுக்கலாம். நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமி நம்மளுக்கு யாருக்கு தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள். இது போக வேறு எந்த பூமி தேவைப்பட்டாலும் கால் பண்ணி சொல்லுங்கள். நம்மக்கிட்ட நல்ல நல்ல பூமி அவைலபிளாக இருக்குங்க. ஸோ உங்கள்கிட்ட லேண்ட் சேலுக்கு இருந்துச்சுனாலும் கால் பண்ணுங்கள். நம்ம நல்ல ரேட்டுக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுக்கலாம். தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் சின்ன பட்ஜெட்டில் லேண்ட் அடிக்கடி உங்களுக்கு வந்து சேரும்.